வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மன அழுத்தம் மற்றும் மனநிலை சீராக்கும் வழிகள், ஸ்ட்ரெஸ் அண்ட் மென்டல் ஹெல்த். சின்ன பசங்கள்லேருந்து ரொம்ப முதியவர் வரைக்கும் இந்த ஸ்ட்ரெஸ்ன்ற வார்த்தை வந்து எல்லாருமே யூஸ் பண்றாங்க. இதற்கு சித்தால இருக்கும் ஏதாவது ஒரு ரெமெடி எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி.
நீங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் பொதுவா எல்லாருக்குமே இருக்குங்க. ஒர்க் டென்ஷனா இருக்கலாம், இல்ல நம்ம வீட்ல இருக்கக்கூடிய ப்ரெஷரா இருக்கலாம். முக்கியமா பெண்களுக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 45 இயர்ஸ் கிராஸ் பண்றாங்கன்னா இந்த மெனோபாஸ் டைம்னு ஒண்ணு இருக்கும். மெனோபாஸ் டைம்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய மூட் ஸ்விங் அப்படின்ற பிரச்சனை இருக்கும். அந்த டைம்ல என்னன்னா ஒரு ரீசனே இல்லாம ஒரு டிப்ரெஷனோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ அவங்களுக்கு ஏற்படுது. இதை தாண்டி இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே தேவையே இல்லாம ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக்கிப்பாங்க. ஏதாவது ஒண்ணு வந்து திங்க் பண்றது, நெகட்டிவ் தாட்ஸ் ரிப்பீட்டடா திங்க் பண்றது, நைட்டு தூங்காம ஓவர் திங்கிங், அதுக்கப்புறம் டிப்ரெஷன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்கு. அதே மாதிரி ஜாப்ல வந்து உங்களுக்கு ஒர்க் டென்ஷன் இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனால கண்டிப்பா உங்களுடைய ஹெல்த் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ குழந்தைகள்ல இருந்து நீங்க கேட்ட மாதிரி பெரியவர்கள் வரைக்கும் ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல இருந்துட்டு இருக்கும். இதுக்கு மெயினா நம்ம என்ன பண்ணா, சித்த மருத்துவம் சொல்லியிருக்கக்கூடிய, அதாவது உடல் நலம் பத்தி எவ்வளவு சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி மனநலம் பத்தியும் சித்த மருத்துவத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக மனதை அமைதிப்படுத்தக்கூடிய, ஸோ ஓவர் திங்கிங் வருதா, ஸோ அப்போ அந்த மாதிரி அந்த தாட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுக்கான சில ஹெர்ப்ஸ் இருக்கு. ஸோ அந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இரவு வந்து பால் குடிச்சிட்டு தூங்குங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ பால் கூட சில மூலிகைகள் நீங்க சேர்த்து குடிக்கலாம். என்ன சேர்க்கலாம்னா அஸ்வகந்தா சேர்க்கலாம். அஸ்வகந்தா பொடி, ஜாதிக்காய் பொடி, இது எல்லாமே சேர்த்து பனங்கற்கண்டு சேர்த்து நைட்ல நீங்க குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வரும். ஸோ இது வந்து நீங்க ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிக்கலாம். குழந்தைகள் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இதை பயன்படுத்தலாம்.
இப்ப மன அழுத்தத்தினால நிறைய பேருக்கு சுகரோ கேன்சரோ இல்லை கிட்னி ஃபெயிலியரோ இது கூட வரும்ன்றாங்களே, இதெல்லாம் உண்மையா?
கண்டிப்பாக உண்மைதான். ஏன்னா நம்மளுடைய மனநிலை தான் உடல் நலத்தை தீர்மானிக்குது. எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ஸா டிப்ரெஷனா இருந்தோம்னா நம்ம உடல்ல இந்த நெகட்டிவ் ஹார்மோன்ஸ் அதிகமா செக்ரேட் ஆயிடும். ஸோ உங்களுக்கு நெகட்டிவ் ஹார்மோன்ஸ் செக்ரேட் ஆகுதுன்னா கண்டிப்பாக சிறுநீரக பாதிப்பு ஏற்படவோ இல்ல கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் வரவோ வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, காரணமே இல்லாம ஸ்கின் டக்குன்னு எனக்கு ட்ரை ஆயிடுச்சுங்க, டல் ஆகுது, கொத்து கொத்தா முடி கொட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடல்ல இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் தெரியறதுக்கு காரணமும் நீங்க நீண்ட நாளா இருக்கக்கூடிய மன அழுத்தம் தான். ஸோ இதற்காக ஸ்பெஷலா நம்ம என்ன பண்ணலாம், அந்த மன அழுத்தத்தை போக்கவும், ஹேர் ஃபால் குறைக்கணும், ஸோ இந்த அதிகமான ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு குறையணும்னா டெய்லி நம்ம என்ன பண்ணணும், போதுமான அளவு தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இதை கூட கொஞ்சம் டெய்லி கொஞ்சம் துளசி இலைகள் பொடியோ இல்லை புதினா இலைகளோ நம்ம சேர்த்து தண்ணீரோட குடிக்கலாம். அதுவும் முக்கியமாக சீரகம் தண்ணீர். ஸோ இந்த சீரகம் தண்ணீரோட சேர்த்து குடிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வராமலும் நெகட்டிவ் ஹார்மோன்ஸ் செக்ரீட் ஆகாமலும் இருக்கும்.
இந்த பெருமாள் கோயில்ல அதனாலதான் அந்த தீர்த்தங்கள், இந்த ஒவ்வொரு கோயில்லையுமே அந்த தீர்த்த வேப்பலை போட்டு கொடுக்கறது, இதில் இதுக்கும் இதுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்றது இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் மேடம். ஆனா நிறைய பேர் இதை சாக்கா வச்சு, ஸ்ட்ரெஸ் ஒரு ஸ்டாக்கா வச்சு போய் தண்ணி அடிக்கிறதோ, இல்ல ஒரு பெரிய லாங் டிரைவ் போறதோ, நைட் டிரைவ் போறதோ, நிறைய ரிஸ்க் எடுக்கிறதோ, இதுவும் அடுத்தது ஒரு ப்ரெஷர் ஒன்று உண்டாக்குதுன்றாங்க. பாடிக்கு ஒரு ப்ரெஷர் வந்தது. இந்த ஸ்ட்ரெஸ் இப்படி இருக்கு, இதனால சரக்கடிக்கிறது எவ்வளோ ஒரு பெரிய இழப்புன்றத கொஞ்சம் நேயர்களுக்கு சொல்லுங்க.
ஸோ ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இதை ஹேண்டில் பண்றது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எப்பவுமே பாசிட்டிவான விஷயங்கள். ஸோ ஒரு சிலர் நீங்க சொல்ற மாதிரி நிறைய ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிப்பாங்க, இல்ல தேவையில்லாத நான் வீட்லயே இருக்க மாட்டேன், இந்த சுச்சுவேஷன் எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு ஒரு புதுசா ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ண போயிடுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நமக்கு நிறைய பாடியில ப்ராப்ளம் வர ஆரம்பிக்குது. இப்போ கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இதுல வர நிறைய பேருக்கு ஆரம்பிக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த லிவர்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை எப்படி மேம் ரிமூவ் பண்றதுன்னு நிறைய கேட்குறீங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஆல்கஹால் கன்சியூம் பண்றவங்க லிவரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான நிறைய மூலிகைகள் இருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருந்ததுன்னா பெஸ்ட்டு நம்ம மெடிடேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில் எடுக்கலாம். தினம் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங்ல ஒரு 5 மினிட்ஸ் மெடிடேஷன் பண்றது இம்பார்ட்டன்ட். 10 மினிட்ஸ், 15 மினிட்ஸ் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மெடிடேஷனை நம்ம ரெகுலர் பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா சில வகையான ஹெர்ப்ஸ், முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சீந்தில், வெற்றிலை, துளசி, இந்த மாதிரி ஹெர்ப்ஸை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம லிவர்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறுது. ஸோ இதற்கான ஸ்பெஷல் மெடிசனும் நம்ம கிளினிக்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மூலிகைகள். ஸோ லிவர் கேர் கிட் அப்படின்ற ஒரு மெடிசனே இருக்கு. ஸோ ஒரு சிலருக்கு வந்து கால் பிளாடர்ல ஸ்டோன்ஸ் இருக்கலாம், இல்லை ஃபேட்டி லிவர் இருக்கலாம். ஸோ லிவர் சிர்ஹோசிஸ் அதிகமாக ஆல்கஹால் எடுத்ததுனால வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யவும் சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்கு.
இது இந்த மன சோர்வுனால, கவலை, மன அந்த அழுத்தத்தினால தூக்கமும் வரமாட்டேங்குது, தலைவலி அதிகமா இருக்கு. இதனால ஸ்ட்ரெஸ் ஈட்டிங், இது புதுசா வந்திருக்கு இந்த ஓவர் ஈட்டிங், நிறைய சாப்பாடு உட்கொள்றது, இது மூலியமா வர்ற நிறைய ஃபேட்டி லிவர் இதெல்லாம் உண்டாகுது. இதுக்கான மருந்து நம்ம கிட்ட இருக்குங்களா?
அதிகமா இப்போ டிப்ரெஷன்ல இருக்கிறோன்னும் போது எப்படி ஒரு சிலர் சாப்பிடவே மாட்டாங்களோ, சிலர் நிறைய சாப்பிடுவாங்க. ஸோ ஓவர் ஈட்டிங் அப்படின்ற ஒரு ஹேபிட் வந்துடும். நான் ஸ்ட்ரெஸ்ஸை மறக்கிறதுக்கு இதை நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உடல்ல அந்த கொலஸ்ட்ரால் லெவல், அதுல இந்த LDL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேட் கொலஸ்ட்ரால் சொல்றோம் இல்லைங்களா, அதோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. லிவர்லேயும் வந்து பார்த்தோம்னா இந்த ஃபேட்டி லிவர் மாதிரியான பிரச்சனைகள் வந்துடும். ஸோ இதுக்கு பேசிக்காக நம்ம என்ன பண்ணலாம்னா, நான் சொன்ன மாதிரி சீந்தில் குடிநீர் அப்படின்ற மருந்து இருக்கு. ஸோ சீந்தில் குடிநீரை தினம்தோறும் நம்ம வந்து கஷாயம் மாதிரி எடுத்துக்கிட்டே வரும்போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும்.
இந்த ஸ்ட்ரெஸ்னால நிஜமாலே முடி கொட்டுறதோ, இந்த கால் வெடிப்போ, இதுல உள்ள மூஞ்சில ஃபுல்லாவே இந்த சுருக்கம் விழுறதோ?
கண்டிப்பா வருங்க. ஸோ நம்ம டிப்ரெஷன் இருக்கும்போது என்னென்ன ஆகும்னா, சரியான உணவு நம்ம சாப்பிடாம இருப்போம். ஸோ சரியா உணவு சாப்பிடாம, தூங்காம, நியூட்ரிஷன் இல்லாத உணவுகள் எடுக்கிறது, இரவு ரொம்ப நேரம் முழிச்சிருப்பாங்க, திடீர்னு போய் சாப்பிடுவாங்க, பகல் முழுவதும் தூங்கிட்டே இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்னால நமக்கு என்ன ஆகும்னா பாடி மெட்டபாலிசமே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதிகமான தலைமுடி உதிர்தல் உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ மனச்சோர்வு அதிகமாக இருக்கும்போது ஃபேஸ்லேயே உங்களுக்கு தெரியும். ஸோ அதிகமாக விரிங்கிள்ஸ் வர்றது, டார்க் ஸ்பாட்ஸ் முகத்துல வந்து தெரியறது, ஸோ தூக்கம் இல்லாதனால கான்ஸ்டிபேஷன், இன்டைஜஷன், அல்சர் தொடர்பான பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. க்ரானிக்காக ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருந்தால் உங்களுக்கு ஹார்ட், அதாவது இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ ஸ்ட்ரோக் வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி மேடம்.
நன்றி.